அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உழவு தொழில் இந்த உலகத்தின் அதி உன்னதமான தொழில், உலகத்தின் மிக முக்கியமான தொழில். சொல்ல வருகிற திருவள்ளுவர், இந்த உழவர்களும் உழவு தொழிலும் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே நடக்காதுங்கிற. எப்படியா இந்த உழவர்கள் தலைக்கு கைய வச்சு படுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், இந்த இந்த உலகத்துல இருக்கிற எல்லாவற்றையும் துறந்தேன்னு சொல்லக்கூடிய துறவிகள் கூட வாழ முடியாதா? அப்ப எப்படி உணவு இல்லைன்னா இல்லறங்கள் நடக்காது. இல்லறங்கள் நடக்காத போது அந்த துறவிகளை பாதுகாக்கிற இல்லறங்கள் நடக்காத போது அவர்களால் எப்படி வாழ முடியும்? துறவிகள் கூட வாழ முடியாதுன்னா பிற யாரு வாழ முடியும்? உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதுவும் விட்டேன் என்பார்க்கும் நிலை. நான் எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன்னு சொல்லுகிற துறவிகள் கூட வாழ முடியாத ஒரு சூழல் உழவு தொழில் இல்லாமல் போன நடக்கும். அத்தகைய சிறப்புமிக்க உழவு தொழிலை நாம் போற்றுவோம். அடுத்த தலைமுறைக்கு உழவு தொழிலின் மேன்மையை சொல்லுவோம். இனிய உழவர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.